தமிழச்சி ஒருத்தவங்களோட கதை அப்படியே கண்ணீர் வந்துருச்சுங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழச்சி பத்தொன்பது வயசு தான் அவங்களுக்கு. குழந்தை பிறக்கும்போது நடந்த ஒரு சம்பவம். அது படிக்கிற கேளுங்க. சார், பத்தொன்பது வயதில் குழந்தை பிறக்கும் போது வலி இல்லைன்னு அறுத்து விட்டுட்டாங்க. திரும்ப தையல் போடும்போது சரியான அடி வாங்கினேன். ஆனால் சரியா தையல் போடவில்லை. இப்ப என் மகனுக்கு இருபது வயசு ஆகுது. இன்னும் நாங்க புருஷன் பொண்டாட்டி வாழ முடியல. எவ்வளவு கஷ்டங்க. நம்மகிட்ட இருக்கிற டாக்டர்ஸ், நர்சஸ் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த சேனலோட முக்கியமான இது, பெண்களுக்கு பிரசவம் சுகமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், வாழ்க்கை பூரா அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். இவங்க பத்தொன்பது வயசுல அப்பதான் வந்து வாழவே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்நேரம் இவங்க வலி இல்லைன்னு அறுத்து விட்டுட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு அடி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்த காலம் நினைக்காதீங்க. இப்பயும் இந்த கொடுமை நடக்குது. இப்ப மேபி அடிக்காம இருக்கலாம், ஆனா வாயில வர வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. இதை மாத்தணுங்க. அதுவும் தன்னால மாறும்னு நினைக்காதீங்க. அரசாங்கத்துல நம்ம தன்னால மாறும்னு நினைக்கவே முடியாது. அரசாங்க பஸ் பாத்தீங்களா, டப்பா மாதிரி டடக் டடக்குன்னு போகும். டாஸ்மாக் வாசல்ல பாத்தீங்க இல்லையா, கூட்டமா அங்கங்க நின்னுக்கிட்டு ஒரு மரியாதை கூட இருக்காது. அது மாதிரி பிரசவ முறையில இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்றது? இதை மாத்தணுங்க. இதை மாத்துறதுக்கு நூறு பேர் இருந்தா போதும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இதுக்காக நம்ம ஏதாவது பண்ணுவோம். உங்களோட ஒத்துழைப்பு தேவை. இது மாதிரி நடக்காம இருக்குன்னா ஒரே வருஷம் நம்ம எல்லாம் ஒண்ணு கூடுனா கரெக்டா மாறிடும். பிரசவ அறையில கணவர் முதல் கொண்டு வரதுக்குள்ள வாய்ப்பை உண்டு பண்ணலாம். ஆனா நம்ம ஒற்றுமையா இருந்தா தான் பண்ண முடியும். இந்த பெண்மணிக்கு ஆறுதல் சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்களோட குழந்தைக்கு இருபது வயசு ஆயிடுச்சு. இது மாதிரி உள்ள பிரச்சனை இருக்கவங்க உங்க கதையை எழுதுங்க. இது எழுதுனாதான் ஏதோ ஒரு விதத்துல ஒரு அவேர்னஸ் இருக்கும். எல்லா டாக்டர்ஸ் ஏதாவது படிப்பாங்க, எல்லா நர்சஸ் பார்ப்பாங்க. பார்க்கும்போது தான் அவங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமா இழகும். நர்சஸே அவங்களே மாறினாதான் உண்டு. அவங்க நான் நிறைய வேலை பார்க்குறேன், என்ன நிறைய கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படி இப்படின்னு சில நர்ஸ் ஒரு பெரிய பட்டியல் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க சைடு ஆஃப் the வேலையும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பட் ஒரு பெண்மணியோட வாழ்க்கையை கெடுத்துட்டோங்கிறது அவங்களுக்கு தெரியணுங்க. அவங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவங்க நர்ஸ் வேலையில இருக்கக்கூடாது, டாக்டர் வேலையிலையும் இருக்கக்கூடாது. அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு நம்ம கொண்டு வரதுக்கு நம்மளால முடியும். நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்வோம்.